والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கைக்குரிய ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது நோன்பையும் மூன்றாவது நாளினுடைய தராவி தொழுகையும் தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் நாம் வைத்த நம்முடைய நோன்புகளையும் நாம் தொழுத நம்முடைய தொழுகைகளையும் இந்த நோன்பில் வைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்ட நம்முடைய எல்லா துஆக்களையும் பரிபூரணமாக அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று தொழுகையில் ஓதப்பட்ட இறை வசனங்களில் இருந்து சில தகவல்களை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் திருமணம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் என்பது இஸ்லாத்தில் அவசியமான ஒன்று. திருமணத்தை தவிர்த்து ஒரு வாழ்க்கையை ஒரு முஸ்லீம் விரும்பினா அப்படின்னு சொன்னா அது மார்க்கத்திற்கு அனுமதியே கிடையாது. ஒரு முஸ்லீமுக்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. இருக்கு, திருமணம் செய்யாம வாழ்றதுக்கு அனுமதி கிடையாது. அவன் எந்த நிலையில இருந்தாலும் திருமணம் செஞ்சாகும். அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் திருமணம் செய்யணும். வசதி வாய்ப்புள்ள கோடீஸ்வரனா இருந்தாலும் கல்யாணம் அவசியம். பிச்சைக்காரனா இருந்தாலும் திருமணம் செய்யணும். முஸ்லீமாக இருந்தால் திருமணம் என்பது அவசியமான ஒன்று. திருமணம் ஆகல, திருமணம் ஒருத்தர் செஞ்சுக்கல, நான் என்ன செய்யறேன், துறவியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுல இஸ்லாத்தில் அதுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இப்ப இந்த திருமணத்துல பெண்களுக்கு வரதட்சணை சம்பந்தமா இஸ்லாம் நிறைய பேசுது. இங்க ஆண்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு நீங்கள் மகரை கொடுக்கணும் அப்படின்னா இங்கு ஓதப்பட்ட வசனத்தில் ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். பெண்ணுக்கு என்ன செய்யுங்க, நீங்க மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள். அப்ப மகர் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண்மகன், ஒரு மாப்பிள்ளை வந்து பெண்ணுக்கு மகர் கொடுக்கிறது என்னங்க, சுன்னத்தா, நஃபிலா, ஃபர்லா? அது ஒரு ஃபர்லான விஷயம். மகரை கொடுத்தாதான் திருமணம் என்பது என்ன ஆகும், ஊர்ஜிதமாக ஆகும். மகர் கொடுக்காம ஒரு மணமகன் ஒரு மணமகளை திருமணம் செஞ்சுட்டாருன்னா அது திருமணம் கூட. எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருந்தாலும் சரி, எத்தனை ஜமாத்து கையெழுத்து போட்டிருந்தாலும் சரி, அதற்கு நிக்கா ஓதிருந்தாலும் சரி, துவா ஓதிருந்தாலும் சரி, மகர் இல்லாம ஒரு ஆளு ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சுட்டாருன்னா அது திருமணம் கூட. அப்ப மகர் என்பது அவசியம். ஒரு பெண்ணுக்கு மணமகன் என்ன செய்யணும், மகரை கொடுக்கணும். இந்த மகரை யாரு தீர்மானிக்கணும்? இன்னைக்கு என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, கல்யாண மேடையில தப்தர்லாம் எடுக்கப்பட்டு வந்து உட்கார்ந்தாச்சு. திருமணம் இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல திருமணம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஜமாத் வந்து உட்கார்ந்துருக்கும். தப்தர்லாம் தூக்கிட்டு வந்து ஜமாத் உட்கார்ந்துருக்கும். உட்கார்ந்து மாப்பிள்ளைகிட்ட கேட்கும், தம்பி என்னப்பா மகர் கொடுக்குறேன்னு. மகராங்க இந்த இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வாரு, அத்தாவை தேடுவார். அத்தாவை தேடுவார். திரும்பி திரும்பி பார்ப்பார். மாப்பிள்ளைக்கு தெரியல.
மாப்பிள்ளை யாரு மகரை முடிவு பண்ணணும், யாரு மகருடைய தொகையை நிர்ணயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளையுடைய தகப்பனாருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதை நல்லா விளங்கிக்கணும். மாப்பிள்ளையுடைய தகப்பனாருக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இன்னும் அரபு நாட்டெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு என்ன கேட்குதோ அதை கொடுக்கணும். அதான் முறைப்படியான இஸ்லாமிய சட்டமே அதுதான். சரியத்துடைய சட்டம் என்ன தெரியுமா? நாம ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த மணப்பெண் என்ன கேட்கிறாலோ அந்த மாப்பிள்ளை கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு தகுதி இருந்தா அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த புள்ள கேட்கிறத கொடுக்கறதுக்கு தகுதி இல்லைன்னா இவருக்கு தகுதியான ஒரு ஆளை இவர் தேடணும். அந்த புள்ள என்ன கேட்குதோ அதை கொடுக்கணும். அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதைத்தான் மகரா கொடுக்கணும். இப்ப மாப்பிள்ளைக்கு மகர் தெரியல, அவர் என்ன செய்யறார்? சுத்தி முத்தி பார்த்து அத்தாவை பாக்குறாரு. அத்தாவுக்கும் தெரியல. அதான் கொடுமை. மகனுக்கு என்ன மகர் கொடுக்க சொல்றேன்னு அத்தாவுக்கும் தெரியல. அவரு என்ன பாக்குறாரு? அவர் மாமி மச்சான் அங்க தேடுறாரு, யாரையாவது தேடுற அண்ணன் தம்பியை தேடுறாரு. ஆனா என்னப்பா மகர், என்னம்மா மகருன்னு கேக்குறாங்க. இன்னும் ஒரு பெரிய கூத்து என்னன்னா, ஏதோ மகரு கேக்குறாங்க. அப்ப ஜமாத்துக்கெல்லாம் காசு கொடுத்தாச்சுப்பா, அதுல ஒரு அறிவாளி மகர் தொகை என்னன்னு ஜமாத்துல கேக்குறாங்கன்னு சொன்னா அதுல ஒரு அறிவாளி உட்காந்துக்கிட்டு, இப்ப ஜமாத்துக்கெல்லாம் காசு கொடுத்தாச்சு, எத்தனை ரூபாய் நிர்வாகத்துக்கு பணம் கேட்பாங்க, ஜமாத்துக்கு பணம் கேட்பாங்கன்னு அவரு என்னன்னே தெரியல, மகன் என்னன்னு தெரியல, அந்தாலே நினைச்சுக்கிட்டு தான் ஜமாத்துக்கு காசு கேட்கிறாங்க போல, எத்தனை தடவை நம்ம கொடுக்கறதுன்னு அப்படி ஒரு அறிவாளி இருக்கு. இதெல்லாம் இந்த கூத்து எங்க நடக்குதுன்னா நிக்கா மேடையில நடக்கும். சகோதரர்களே, ரொம்ப பலகீனமான ஒரு விஷயம், இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலகீனமான ஒரு விஷயம் இந்த கூத்து. நிக்காவினுடைய மேடையில 10 நிமிஷத்துல திருமணம், மகர் என்ன என்பது தெரியவில்லை, மணமகனுக்கு தெரியல, மணமகன் தந்தைக்கு தெரியல, மணமகனை சார்ந்தவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அந்த திருமணத்தை எப்படி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்? அப்ப திருமணம் என்பதில மிக முக்கியமான ஒரு கடமையாகவே அல்லாஹ் மகரை பத்தி தான் குர்ஆன்ல சொல்றான், நீ மகர் கொடுத்து நீ திருமணம் செய்யணும். அந்த மகரை தீர்மானிப்பது, அந்த மகருடைய தொகையை முடிவு செய்வது மணமகனுடைய கையில இருக்குது. தகப்பனார் அதுல தலையிடவே கூடாது, அவன் தான் முடிவு பண்ணணும் அந்த பிள்ளைக்கு எவ்வளவு மகர் கொடுக்குறான்னு. நான் 10 பவுன் கொடுக்குறேன் அப்படின்னா விட்டுறணும். தாய்மார்கள் நல்லா கவனிக்கணும். ஏண்டா உன் பொண்டாட்டி வரும்போதே 10 பவுன் நீ மகர் போட போறியா, அப்ப முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன செய்யக்கூடாது, மாப்பிள்ளை போய் அம்புழுக்க கூடாது. கீழே தாய்மார்கள் இருக்கிறீங்க, கவனிச்சுங்க. ஏண்டா தம்பி, அக்காவுக்கு 1 கிராம் நகை எடுத்து கொடுத்தியா, கொடுத்ததே இல்லையே, வரக்கூட பொண்டாட்டிக்கு 10 பவுன் மகர் போட போறேங்கிறிய அப்படின்னு அவன்கிட்ட சண்டைக்கு போக கூடாது. 10 பவுன் நான் மகர் கொடுக்குறேன்னு அவன் முடிவு பண்ணானா அவன்கிட்ட அந்த அளவுக்கு சம்பாதிச்சு இருக்குது, அந்த அளவுக்கு அவன்கிட்ட பொருளாதாரம் இருக்குது, அவனால கொடுக்க முடியுங்கிறதுனால அவன் சொல்றான். அதைத்தான் இஸ்லாமும் சொல்லுது. நீங்க வந்து ஒரு ஆண் மகனினுடைய வருமானம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யலாம், மகர் கொடுக்கலாம். ரொம்ப இப்பெல்லாம் பரவாயில்ல, இப்ப காலங்கள் எல்லாம் மாறி வந்துருச்சு. ஒரு நேரத்துல 501 ரூபா மகர் கொடுப்பாங்க, 15 பவுன் நகையை வாங்கிக்கிட்டு 501 ரூபா மகர் கொடுப்பாங்க. அதை தப்தர்ல எழுத சொல்லி அதை 4 ரூபா அலோன்ஸ் வேற, 500 ரூபா மகர் கொடுத்துருப்போம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல்லாம் மாறி இருக்கு.
மணமகன் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். மகர் என்பது முக்கியமான ஒரு விஷயம். அதை ஒரு மாப்பிள்ளை தான் தீர்மானிக்கணும். மகரை கொடுக்காமல் திருமணம் செய்தால் திருமணம் ரத்தாயிரும், திருமணம் கூடாது. அந்த திருமணம் அல்ல இஸ்லாத்துல அங்கீகரிக்கப்படாது. அந்த மகருடைய தொகையை ஒரு மணமகன் தான் முடிவு பண்ணணும். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, மகர் கொடுத்து திருமணம் செய்யுங்கள் என்கின்ற ஒரு செய்தியை இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காண்பித்தான். ஒண்ணு. இரண்டாவது, ஹஜ்ரத்னா மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி அல்லாஹ் பேசினான். நம்ம நிறைய இந்த சம்பவங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதுல ஒரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய தாய், அவங்க பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஹன்னா என்று சொல்லுவாங்க. ஹன்னா இம்ரானுடைய குடும்பத்தை, இம்ரானுடைய மனைவி இம்ரான், ஹன்னா, இவங்க தான் தாய் தந்தை. மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய தகப்பனார் இம்ரான், தாயினுடைய பெயர் ஹன்னா. இந்த ஹன்னா அப்படிங்கிறவங்கள்ட்ட இருந்து ஒரு படிப்புல நமக்கு கிடைக்குது. அதிகமா தாய்மார்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இவருக்கு அழகான ஒரு குழந்தையை அவங்க கேட்கிறாங்க. அவங்க மனசுல ஒரு நிய்யத் வைக்கிறாங்க, யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தையை நீ கொடுத்த அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைய உனக்கு நான் என்ன செய்யறேன், சேவை செய்வதற்காக வேண்டி நான் நேர்ந்து விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசுல நினைச்சு துவா கேட்கிறாங்க. குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனா பிறந்த குழந்தை பெண் குழந்தையா போயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வருத்தம் ஏற்பட்டு, ஆண் குழந்தையாக இருந்தாதானே நம்ம சேவைக்கு வெளியில அனுப்ப முடியும், பெண் குழந்தையாக பிறந்தா நம்ம எப்படி சேவைக்கு அனுப்ப முடியும்னு கவலைப்பட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் சொன்னா, அந்த ஆண் குழந்தையை விட நான் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெண் குழந்தையில சிறப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்லாம் அல்லாஹ் சொல்லிட்டா வரான் இங்கு ஓதப்பட்ட வசனத்துல. இதுல அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த அம்மா அல்லாஹ் ஒரு துவா கேட்கிறாங்க. அந்த துவாவினுடைய மகத்துவத்திற்காக இந்த சம்பவத்தை நம்ம சொல்றோம், நல்லா கவனிச்சு பாரு, கேளுங்க. அந்த தாய் அல்லாஹ்ட்ட ஒரு துவா செய்யறாங்க. வ இன்னி சம்மைத்துஹா மரியம், யா அல்லாஹ் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு இன்னி சம்மைத்துஹா மரியம், நான் மரியம் என்பதாக பெயர் சூட்டி இருக்கிறேன். வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானிர் ரஜீம், யா அல்லாஹ் என்னுடைய இந்த குழந்தையும் இந்த குழந்தையினுடைய சந்ததியையும் சபிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாக்குமாறு உன்னிடத்திலே நான் வேண்டுகிறேன் என்கின்ற ஒரு துவாவை ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு செய்கிறார். அப்ப ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தாய் தந்தை இந்த துவாவை செய்யணும். நாம செஞ்சிருக்கிறோமாங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான துவா. வ இன்னி சம்மைத்துஹா மரியம், நான் மரியம் பேர் வச்சுட்டேன். வ இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மின ஷைத்தானிர் ரஜீம், யா அல்லாஹ் என் பிள்ளையும் என் பிள்ளையினுடைய சந்ததியையும் ஷைத்தான் எந்த நாளத்திலையும் தீண்டிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை என் பிள்ளைக்கு நீ ஏற்படுத்தி கொடு என்பதாக அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. சகோதரர்களே, அல்லாஹ்விடத்துல நாம இதை கேட்கணும், அதிகமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு ஆரோக்கியத்தை கொடு, என்னுடைய பிள்ளைக்கு சிறந்த கல்வியை கொடு, அறிவாற்றலை கொடு, குறிப்பாக ஷைத்தானுடைய தீண்டுதல்களை விட்டு என்னுடைய பிள்ளைகளை நீ பாதுகாத்து கொடு என்பதாக ஒவ்வொரு பெற்றோர்களும் பிள்ளைக்காக வேண்டி இந்த துவாவை கேட்டால் நிச்சயமாக இந்த துவா அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படுவதில்லை. பொதுவாகவே பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் மறுப்பது கிடையாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை திருமணம் செய்து கொடுக்கும் போது இந்த துஆவை தான் கேட்டாங்க. வஇன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இந்த துஆவை தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்பதாக ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்படி ஒரு துஆவா நம்ம கேட்டுருச்சு. அந்த துஆவினுடைய மகத்துவத்தை பாருங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு இம்ரானினுடைய தம்பி, அவருடைய தம்பி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட அந்த பொறுப்பு வந்திருக்கு. ஜக்கரியாவும் ஒரு நபி தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் ஒரு நபி தான். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஜக்கரியா நபிக்கு வந்துருச்சு. இவங்க ஒரு நபி, ஜக்கரியாங்கிறவங்க சாதாரண ஆள், அவங்க ஒரு நபி. அந்த நேரத்துல அவங்க ஒரு நபி. இப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா, அந்த பைத்துல் முகத்தஸ் உள்ள வர்றாங்க. வரும்போது அப்படியே அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு முன்னாடி அவங்க ஒரு சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, சின்ன குழந்தையாகத்தான் இருக்கிறாங்க, விவரம் தெரிந்த ஒரு குழந்தையாக இருக்கிறாங்க. அப்போ உள்ள வரும்போது பாக்குறாங்க, பயங்கரமாக கனி வகைகள் பல வகைகள் எல்லாம் அப்படியே நிரம்பி இருக்கிறத ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பார்த்துட்டு சொல்றாங்க, பயங்கரமான வறட்சி, தண்ணிக்கே வழி இல்லாத ஒரு இந்த நேரத்துல இவ்வளவு பளிச்சுன்னு உன்னை சுத்தி இவ்வளவு பழங்கள் இருக்குது, காலையா மரியமோ உனக்கு இப்படி அண்ணாலைக்கு ஹாதா, இந்த பழங்கள்லாம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கரியா நபி கேட்கும் பொழுது அதுல மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, காலத்து ஹுவ மின் இந்தில்லா, இது எனக்கு அல்லாஹ்விடத்துல இருந்து வந்துச்சுங்கிறாங்க. காலையா மரியமும் அன்னாலைக்கு ஹாதா, மரியம் இது உனக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்கும்போது காலத்து ஹுவ மின் இந்தில்லா, அந்த பொண்ணு அந்த சின்ன குழந்தை சொல்லுது, மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க எனக்கு அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சு. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் சொல்றாங்க. யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், அல்லாஹ் ஒருத்தனுக்கு உதவி செய்யணும் நாடிட்டான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு கொடுக்கறதுல அல்லாஹ் கணக்கே பார்க்க மாட்டான். எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து இந்த பழ வகைகளை அனுப்பி வைத்தான் என்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஜக்கரியா நபி அப்போ அல்லாஹ்ட்ட கேட்டா அல்லாஹ் கொடுப்பானா அப்படிங்கக்கூடிய தகவலையே ஒரு நபி அங்கதான் தெரிஞ்சுக்கிறார். நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டா அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பானான்னு. இதை கேட்ட உடனே அந்த இடத்திலேயே ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலேயே தன்னுடைய இறைவனை ஜக்கரியா அழைத்தார். அழைச்சு என்ன கேட்கிறார்னா, கால ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபத்தன் இன்னக சமீஉ துஆ, யா அல்லாஹ் எனக்கு தூய்மையான ஒரு சந்ததியை, ஒரு பிள்ளையை, ஒரு குழந்தையை எனக்கு கொடுன்னு சொல்லுகிறார். இந்த துஆ கேட்கும்போது 90 வயசு.
யாருக்கு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். 8 வயசு பொண்ணு சொல்லுது, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவங்க கொடுக்கறதுல அல்லாஹ் கணக்கு பார்க்க மாட்டான், நீங்க கேளுங்க. அந்த இடத்துல இவர் ஒரு துவாவை கேட்கிறாரு. என்ன துவா கேட்கிறாங்கன்னு சொன்னா, குழந்தை கேட்கிறார். எனக்கு ஒரு தூய்மையான ஒரு சந்ததியை, ஒரு பிள்ளையை கொடு யா அல்லாஹ், நீயே என்ன செய்த வேண்டுதலை கேட்கக்கூடியவனாக இருக்கிறார் என்பதாக இந்த துவாவை கேட்ட உடனே அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தை தான் யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அவங்களையும் அல்லாஹ் நபியை அனுப்பி வச்சான். யஹ்யா என்கின்ற பெயர்னு உடனடியாக அல்லாஹ் மலக்குகளை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டான். நீங்க 3 நாளைக்கு மௌனமாயிருங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளை. 3 நாளைக்கு மௌனமாயிருங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க, உங்களுக்கு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையை அல்லாஹ் கொடுப்பான், அவர் ஒரு நபி, அவர் ஒரு சிறந்தவர் என்கின்ற தகவல் எல்லாம் ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஒரு தாயினுடைய துவா, ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஒரு தாய் துவா செஞ்சுச்சு, இந்த குழந்தைய ஷைத்தான் தீண்டக்கூடாது, யா அல்லாஹ் இந்த குழந்தைய ஷைத்தான் தீண்டக்கூடாது, இந்த குழந்தையினுடைய சந்ததிகளை ஷைத்தான் தீண்டக்கூடாது. அந்த ஒரு துவா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வாழும் காலத்திலேயே சொர்க்கத்தினுடைய கனியை சாப்பிட்டார்கள். எதை கொண்டு? தாயினுடைய துவாவும் அதுல ஒரு காரணமாக நாம் பார்க்கிறோம். அப்போ தாய்மார்களே, தந்தைமார்களே, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம நிறைய துவா செய்யணும். ஏன்னா நாம கேட்கக்கூடிய துவா குழந்தைகளுடைய விஷயத்துல என்ன கேட்கிறோமோ அது அல்லாஹ் உடனடியாக என்ன செய்வான், அங்கீகரிச்சுக்குவான். ஒண்ணு. ரெண்டாவது, 90 வயசுல ஒருத்தர் அல்லாட்ட புள்ளைய கேட்கிறார். 90 வயசுல ஒருத்தர் அல்லாட்ட குழந்தையை கேட்கிறாருன்னா நம்பிக்கை, நான் கேட்டா அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை. இப்ப நாம அல்லாட்ட என்ன செய்யணும்? நமக்கு தேவையானதை கேட்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றீர்களோ சிறிதளவும் கவலைப்பட வேணாம், அது அல்லாஹுடைய கையில இருக்கு. அது அல்லாஹ் நாடுபவர்களுக்கு கணக்கில்லாம கொடுப்பான். சிலருக்கு அல்லாஹ் உடனே கொடுப்பான், சிலருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கொஞ்ச நாள் கழிச்சு கொடுப்பான், வருடங்கள் கழித்து கொடுப்பான். இது ஒரு சோதனை, இதை வச்சு அல்லாஹ் சோதிக்கிறான். இந்த சோதனைகளிலும் அல்லாஹ்விடத்துல விடாம கேட்டோம்னா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல, யா அல்லாஹ் எனக்கு ஒரு சந்ததியை குடுன்னு கேட்டாங்கல்ல, அது மாதிரி கேட்க கேட்க எதை வேணாலும் அல்லாஹ் கொடுப்பான் என்கின்ற தகவல்கள் இன்றைய தொழுகையில் ஓதப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவன் நம் பிள்ளைகளுக்கு அதிகம் அதிகமாக துஆ செய்யக்கூடிய பெற்றோர்களாக நம்மை ஆக்குவானாக. நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா பர்க்கத் பொருந்தியதாக ஆக்குவானாக. நாம் எதை அல்லாஹ்விடத்துல கேட்கின்றோமோ அதை அல்லாஹ் அங்கீகரித்து நமக்கு உடனடியாக அதை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.